அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு நாங்கள் தென்னோலையில் ஒரு ஸ்டார் ஒன்று செய்ய போகிறோம். இந்த ஸ்டார் செய்கிறதுக்கு ஒரு ஓலை காணும். இந்த ஒரு ஓலையின் ஈக்க எடுத்துட்டு நாங்கள் ஸ்டார் செய்ய போகிறோம். ஈக்கங்களுக்கு தேவையில்லை, ஓலை தான் வேணும். ரெண்டு பாதி ஓலை, ஒரு ஓலையின் ஓலை இதில் தான் இப்போ செய்ய போகிறோம். இதை இப்படியே வளைச்சு இப்படி கொண்டு போய் இதுக்குள்ளால அந்த வாலை எடுக்கணும். இப்படி ஒரு கட்டு போட்டுட்டோம். இப்போ இது இந்த அந்த நுனியை வெட்டி எடுப்போம். எடுத்தாச்சு. இப்போ இந்த ஓலையில் இந்த மேலே கிடக்கிற இந்த ஓலையை இப்படி மேல் பக்கமாக மடித்து இதுக்கு கீழால் இப்படி கொண்டு வரணும். இதில் ஒரு மூலி ஒன்று தெரியுது. மடித்து இப்படி கிடக்கிற ஓலையை இப்படி மடித்து இதுக்கு மேலால் சுற்றி கொண்டு வர்றது. இந்த ஓலை இஞ்ச அடக்கி இந்த ஓலை இஞ்ச வந்துட்டது. அடுத்தது முன்னு கிடக்கிற ஓலையை இப்படி மடித்து இப்படி எடுக்கிறது. இந்த அடுத்ததும் அதே மாதிரி தான். இப்படி மடித்து இப்படி மேலால் உணர்ந்து இப்படி கீழே மடிக்கிறது. 1 2 3 4 5 வந்துட்டுது. இது கடைசி மூலை. இதையும் அப்படியே மடித்து அப்படியே கொண்டு வரோம். இப்போ 6 இதை எடுத்துட்டோம். பாருங்க, 1 2 3 4 5 6. நம்ம திரும்ப அதே மாதிரி அந்தந்த மூலைகளுக்கு திரும்ப அப்படியே மடிச்செடுக்கிறோம். இந்த முதல் இந்த ஓலையை கொழுவோம், மேலடக்கிற ஓலையை.
இந்த ஓலை இது இந்த உள்பக்கத்துக்குள்ளால கோக்கணும். இது இன்றைக்குள்ளால இந்த ஓலை நுனிகளை வெட்டி விட்டா சரி. ஸ்டார் பின்பக்கம் இப்படித்தான் இருக்கும். இந்த பக்கம்தான் நாங்கள் வச்சு பின்னின பக்கம், இது பின்பக்கம். என்ன மாதிரி நீட்டாக ஒழுங்காக வந்திருக்குன்னு பாருங்க. ஒவ்வொரு ஓலையும் நாங்கள் இந்த பின்பக்கத்துக்கு கையே கொண்டு போகையிலே அந்த ஓலையை வச்சு வச்சு அப்படியே பின்னி கொண்டு வர நல்ல ஒரு பின்னல் இது மாதிரி வந்திருக்குது பாருங்க. ஸ்டார் வடிவில் அப்படியே வந்திருக்கு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி விடுங்கோ. நீங்களும் இதை செய்து பார்க்கலாம். சின்ன பிள்ளைகளுக்கு இது ஒரு பிரயோசனமாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கோ. வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.